நிறைய பேர் வந்து ஏலக்காய் மாலை போட்டோம் அப்படின்னா வந்து பண வரவு வரும், நமக்கு இருக்க கஷ்டம்லாம் குறையும், பண கஷ்டம் வந்து குறையும் அப்படின்ற மாதிரி நிறைய பதிவுகள்ல சொல்றாங்க. இதுக்கான பின்னணி காரணம் என்ன சார்?
ஏலக்காய் அப்படிங்கிறது வந்து ஒரு சின்ன சின்ன மருத்துவ குறிப்பு இருந்துகிட்டு இருக்குது.
ம்.
சமையல் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு வந்து ஒரு சாந்தமான விஷயம் வந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத உண்மை. ஆனால் செல்வத்தை கொடுக்குது, செல்வத்தை சம்பாதிக்க வைக்குது அப்படிங்கிறது வந்து அது எதிர்மறையான விஷயம் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம்.
ம்.
அந்த மாதிரி ஏலக்காய் மாலை போட்டு எல்லா செல்வமும் சேருது அப்படின்னா ஏலக்காய் மாலை போட்ட எல்லாருக்குமே செல்வம் சேர்ந்துருக்குது அப்படிங்கிறது கேள்விக்குறி. அதை விட இன்றைக்கி செல்வம் சேர்ந்து பல கோடி கணக்கில் வந்து மில்லியன் டாலரில் வந்து கோடிக்கணக்கான சம்பாதனை பண்ணிக்க இருக்கக்கூடிய அவங்களெல்லாம் வந்து ஏலக்காய் மாலை போட்டாங்களா அப்படிங்கிறது சந்தேகமான விஷயம்.
கண்டிப்பா. கரெக்ட்.
அதனால் வந்து ஏலக்காய் மட்டுமே முதன்மையானது கிடையாது.
ம்.
உங்களுடைய யதார்த்தமான உழைப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எந்த நேரத்தில் உழைப்பு, எந்த நேரத்தில் துணிவு, எந்த நேரத்தில் பணிவு, எந்த நேரத்தில் பக்குவம் அப்படிங்கிற விஷயத்தை சரியான வகையில் கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் ஓரளவு முன்னேற முடியும்.
ம்.
சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி சொந்த காலில் நிற்க முடியும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம்.